இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹெட் இன்ஜுரி தான் இவங்களுக்கு. அதனால் வந்து கோவப்படுறது, அழுகிறது, சிரிக்கிறது எல்லாமே இருக்கும். சில டைமில் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படும் போது இவங்களை வந்து சிரிக்க வச்சு ஏதாவது வந்து பேசி சிரிக்க வச்சு, ஸோ அந்த மாதிரி வந்து மைண்டை வந்து வேறு சேஞ்ச் பண்ணி வந்து பண்ண வைப்பாங்க. வாக்கிங் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லாமே வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணி வந்து பேசி கூட்டிகிட்டு போவாங்க. வணக்கம், என்னோடய பேர் பவித்ரா, இவங்களோட பேர் தென்னரசி, இவர் என்னோடய வீட்டுக்காரர். நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம், போச்சமல்லிங்கிற வில்லேஜ். இவங்க வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருந்தாங்க, ரிலேஷன் வீட்டுக்காக போனாங்க. ஸோ போகிற வழியில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, லாரி வந்து மோதிடுச்சு. லாரி மோதினதுக்கப்புறம் ஹெட் இன்ஜுரி இவங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து திருவண்ணாமலை ஜிஹெச்சில் வென்டிலேட்டரில் தான் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ஐஸ்லாம் வந்து க்ளோஸில் தான் இருந்தது. அவருக்கு வந்து ஹெட் இன்ஜுரிங்கிறதுனால லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு வேலூர் சிஎம்சியில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே ஒரு தேர்ட்டீன் டேஸ் இருந்தோம். அங்கே போகும்போது அவங்க ஆப்ரேஷன் தேவையில்லை, பிரெயினுங்கிறதுனால பொறுமையாக தான் வரும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து அவங்க வந்து கோவம், அழுகிறது எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தர்மபுரியில் வச்சுருந்தோம் நாங்கள். தர்மபுரி ஹாஸ்பிட்டல் நியூரோ ரங்கா கேரில் வந்து வச்சுருந்தேன். ஒரு டூ மந்த் அந்த மாதிரி வந்து நாங்கள் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து வீட்டில் இருந்தோம். வீட்டில் வந்து ஃபிசியோ சேர்த்து பண்ணிகிட்டு இருந்தோங்க. எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஃபிசியோ டாக்டர் வந்து இங்கே தாசாரோட ஃப்ரெண்டு. ஸோ அவங்க மூலியமாக வந்து இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ரங்கா நியூரோ கேர், ஸோ அந்த டாக்டருமே இங்கே சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரே இடத்துல சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால இங்கே வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் ஸ்ட்ரக்சரில் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தோம். அப்போ ரெய்ம்ஸ் டியூப்லாம் இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் கழிச்சு தான் வந்து நல்லா சாப்பிட ஆரம்பித்தாங்க. வாய் வழியாக ஃபுட் எடுத்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு சுத்தமாக வந்து உட்காரவே இல்லை. வீட்டிலலாம் சேரில் வந்து உட்கார வச்சோமா வழுக்கிட்டு வழுக்கிட்டு வந்து கீழே போயிடுவாங்க. டூ மினிட்ஸ் மேலே உட்காரவே மாட்டாங்க. இங்கே வரும்போது ரெண்டு நாள்லேயே வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு half an hour one hour அது மாதிரி வாக்கிங் போகும்போதெல்லாம் அந்த டைமில் ஃபுல்லாக வந்து உட்காந்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிட்டிங் பேலன்ஸ்லாம் ஓகே ஆகிடுச்சு. கை வந்து லெஃப்ட் சைடு லெஃப்ட் கால் வந்து வீக்னஸாக இருந்துச்சு, ரொம்ப டைட்னஸாக இருந்துச்சு. இவங்க வந்து எக்ஸசைஸ் கொடுப்பேன், ஹேண்ட் எக்ஸசைஸ்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஸோ அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து சிஸ்டர்லாம் வந்து நல்லா வந்து பண்ண சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இப்போ கை வந்து நல்லா வந்து ஓப்பன் பண்ண முடியுது. ஃபஸ்ட்லாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப ஸ்டிஃப்னஸாக இருக்கும். கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இப்போ கையெல்லாம் வந்து நல்லாவே வந்து ஓரளவு ஓப்பன் பண்ண முடியுது. நிறைய எக்ஸசைஸ் கொடுத்துருந்தாங்க, பெட் எக்ஸசைஸு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லுமே வந்து எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து சைக்கிளிங்லாம் வந்து பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல, நல்லாவே.
ஸ்பீச்சுமே ஓரளவுக்கு பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுத்தமாக வந்து ஸ்பீச் இல்லை, இப்போ நல்லாவே பேசுகிறாங்க. இப்போ வந்து நடக்கிறதும் வந்து தனியாகவே வந்து இப்போ நடக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு அந்த மாதிரி வந்து வைக்கிறாங்க. கொஞ்சம் வந்து பேலன்ஸ் மிஸ் ஆகும். அப்போ வந்து பிடிச்சிக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் வந்து அவங்களே நடப்பாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. வந்ததுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இவங்களுக்கு. வந்து பார்க்கும்போது ஸ்டாண்டிங்லாம் வந்து போடுவாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் பெல்ட் போட்டு தான் வந்து நிற்க வச்சோம். இப்போ தனியாகவே நிற்கிறாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து தனியாகவே வந்து செவத்துக்கு வந்து சாயாமையும் தனியாகவே நிற்பாங்க. எல்லாமே எல்லா எக்ஸசைஸுமே கரெக்டாக வந்து பண்ணுவாங்க. இவங்களும் இப்போ நான் இல்லை அப்படின்னாலுமே இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து மாற்றி விடுறது, டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து ஒன்ஸ் வந்து மாற்றி விடுவாங்க. இப்போ நான் இல்லை அப்படின்னாலுமே அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. ஓகே, டாக்டர்ஸ்லாம் வந்து நல்லாவே பார்த்துப்பாங்க. இப்போ ஏதாவது நெக்ஸ்ட் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு கேட்டாலுமே அதுக்கு வந்து கரெக்டாக வந்து டைம் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்து ஃபோர் மந்த்தாக வந்து ஆகுது. ஃபஸ்ட்டு வரும்போது ரொம்ப மோசமாக இருந்துச்சு கண்டிஷன். இப்போ ஓகே, இப்போ ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல. அவங்களுக்கு நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இவர் மாதிரி இருக்கிறவங்க ஆக்சிடென்ட் பேச பேஷண்ட்டு எல்லாருமே வந்து வரலாம். கண்டிப்பாக வந்து க்யூ க்யூர் ஆகும். எல்லாமே நல்லாவே தான் பார்த்துக்கிட்டாங்க. நம்ம ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலுமே ரொம்ப சாஃப்டாக தான் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லா ஸ்டாஃப்ஸு எல்லாருமே வந்து நல்லா பார்த்துப்பாங்க. பிரதர் சிஸ்டர் அப்படி தான் வந்து பேசுவாங்க. ஓகே, எனக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தான் எங்களுக்கு வந்ததுக்கு. இப்போ இப்போ வந்து ஓகே, ஹாப்பி. சிவசக்தி ஹாஸ்பிட்டலுக்கும் தாஸ் சார் சாமி சாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இங்கே இருக்கிற பாய்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸு ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks.